Hi guys, welcome to Mars Corner. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்களுக்கு ஸ்கூல்ஸ்க்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்பி டால் போட்டிருக்கு. அதனால இது யார் பேக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இது வந்து அஸ்மாவுடைய பேக் தான். அஸ்மாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்பி டால்ஸ் போட்ட பேக்ஸ் தான் ரொம்பவே பிடிக்கும். நிறைய ஃபேன்சி பேக்ஸ்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே போயிடும். போன முறை அந்த மாதிரி பேக்ஸ் வாங்கி தான் சீக்கிரமாகவே போயிடுச்சு. அதனால வந்து அந்த மாதிரி வேணான்னு சொல்லிட்டேன் நான். இந்த பேக்கில் வந்து மொத்தம் 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய பேக் தான். ஏன்னா ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் போகிறதால கொஞ்சம் பெரிய பேக் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இந்த பேக்குள்ளே பார்த்தீங்கன்னா பர்சனல் ஜிப் கூட ஒன்று கொடுத்துருக்காங்க. பவுச் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இதில் ரெண்டு சைடுமே வந்து பிளேஸ் கொடுத்துருக்காங்க வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரி. ஒன்றில் நம்ம வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், இன்னொன்றில் வந்து நம்ம அம்ப்ரெல்லா கூட வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு பேருமே வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி ஒரு பேக் வாங்கியாச்சுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து லஞ்ச் பேக் தான். லஞ்ச் பேக் கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் சூப்பராக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஏலியன் வேறு போட்டிருந்தது. ஸ்பேஸ்க்கு போகிற மாதிரி பிக்சர்ஸ்லாம் வந்து அஸ்மாக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவள் வந்து அதை செலக்ட் பண்ணிக்கிட்டா. ரயானோட ஃபேஸில் ஹாப்பினஸ் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரயானோட பேக் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் போட்ட மாதிரி பேக் தான் அவர் வந்து செலக்ட் பண்ணார். ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன்னா ரொம்பவே பிடிக்குங்க. அந்த ட்ரெஸ் கூட அவர் வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய டாய்ஸ் கூட ஸ்பைடர்மேன் டாய்ஸ் தான் வாங்குவாங்க. இந்த பேக் பார்த்தீங்கன்னா அஸ்மா விட கொஞ்சம் குட்டி பேக் தான். ஏன்னா ரயானுக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அந்த பேக். அதனால வந்து கொஞ்சம் குட்டியாக வந்து செலக்ட் பண்ணிடணும். ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 கம்பார்ட்மெண்ட் இருக்குது. பேக் பார்க்க தாங்க குட்டியாக இருக்குது, ஆனால் நிறைய உள்ள ஸ்பேஸ் இருக்குது. அதனால நிறைய புக்ஸ் நோட்ஸ் வைக்கலாம். அடுத்து வந்து ரயானோட லஞ்ச் பேக் தாங்க. இப்போ பார்க்கும்போது வீடியோவில் வந்து ஆரஞ்சு கலரில் தெரியுது. ஆனால் வந்து இது வந்து ரெட் கலர் தான். ரெட் கலர் லஞ்ச் பேக் தான் வந்து ரயானுக்கு வந்து வாங்கியிருந்தேன். இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாய்ஸ் வந்து பால் விளையாடுற மாதிரி பிக்சர் வந்து போட்டிருந்தது. அது ரயானுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரெண்டு பேர் டிசைன்ஸும் சேம் தான், ஆனால் கலர்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரயானுக்கும் அஸ்மாக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் என்னென்னா, இது வந்து நம்ம பேக் வாங்கினப்போ இது காம்ப்ளிமெண்ட்டாக இந்த கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ பணம் கொடுத்து அவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம், அது வந்து சந்தோஷமே இல்லைங்க. இது வந்து ஃப்ரீயாக வந்தது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் ரெண்டு பேருக்குமே. இந்த ஹாப்பினஸ்க்கான ரீசன் என்னென்னா, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருள் வந்து உள்ளே இருக்குங்க. அது கடையிலே வந்து அந்த கவர்க்குள்ளேயே பார்த்துட்டாங்க. இப்போ வந்து நான் பிரித்து கொடுத்துட்டு அவங்க வந்து எடுத்து விளையாடுவாங்க. அதுதான் வந்து மெயின் ரீசன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரேயான்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பாக்ஸ். இது ரெண்டுமே இருந்தால் போதுங்க. டே ஃபுல்லாக உட்காந்து கலர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே அதுதான் வேலை. ரயான் விட பார்த்தீங்கன்னா அஸ்மாக்கு வந்து இந்த பெயிண்டிங், அதுக்கப்புறம் கலர்ஸ்லாம் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவள் வந்து முழுசாக சந்திரமுகியாகவே மாறிட்டா பாருங்கள். இவங்க ரெண்டு பேரும் எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அந்த பெயிண்டிங் பாக்ஸ் வச்சு பார்த்துட்டே இருப்பாங்க. நான் வந்து நெக்ஸ்ட்டு அதில் என்னென்ன இருந்தது அப்படின்னு சொல்லிடுறேன். அந்த கவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில், ஷார்ப்னர், ரேசர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம வச்சுப்போம். இவங்க வந்து ஒரு நாள்லேயே வந்து தொலைச்சிட்டு வந்துடுவாங்க, அது வேறு விஷயம். இது எல்லாமே வந்து ஒரு பேக் மாதிரி கொடுத்து இந்த மாதிரி பேக் வாங்குறவங்களுக்கு அவங்க வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து நானே வந்து இப்போ பார்க்குறேனே அவ்வளோதான், அதுக்கப்புறம் நான் பார்ப்பேனான்னு தெரியாது. ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு மூலையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பென்சில்லாம் வந்து கண்டிப்பாக தொலைச்சிட்டு வந்துடுவாங்க. எல்லாமே வந்து பாக்ஸ் பாக்ஸாக தாங்க வாங்கி வைக்கிறது. இந்த மாதிரி சிங்கிளாலாம் எதுவுமே வாங்கி கொடுக்கறதில்ல. தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூல் போகும்போது தான் கேட்பாங்க, இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு. அந்த டைமில் நம்ம கடைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு முதல்லயே வாங்கி வச்சுக்கிறது.
இந்த பவுச் பற்றி தாங்க நான் கண்டிப்பாக பேசி ஆகணும். இந்த பவுச் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் எனக்கு சொல்லணும். இந்த பவுச்சஸில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் வந்து இருந்ததுங்க. இது வந்து எல்சா பொம்மை போட்ட பவுச் அப்படின்னு சொன்னால் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டா, சரி அதே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியாச்சுங்க. இது வாங்குறதுக்கு எனக்கு மனசே இல்லைங்க. ஏன்னா இதோட ரேட் வந்து அவ்வளோ அதிகமாக இருந்தது. எனக்கு வந்து வாங்குறதுக்கு மனசே இல்லைங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து பொண்ணு சொல்கிறது தான் கேட்பார். பொண்ணு கேட்ட உடனே வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. ரயானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவுச்சஸ்லலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. இந்த மாதிரி பாக்ஸ்னால் அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் யூனிகார்ன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பலூன்ஸ் இருக்குது. பலூனும் ரொம்ப பிடிக்கும் ரயானுக்கு, யூனிகார்னும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த குட்டி பாக்ஸ் பார்த்ததுமே இன்னுமே வந்து ரயான் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகிட்டான். அஸ்மாவுடைய பவுச்சில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு ஜிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பென் பென்சில்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசரும் கொடுத்துருக்காங்க. அவளுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லேயே பிங்க் கலர் தான் ரொம்பவே பிடிக்கும். அதனால அவளுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது இந்த பவுச் வாங்கினது. இப்போ வந்து ரயான் கையில் இருக்க பாருங்கள் ஒரு டைரி. அது எதுக்கு தான் வாங்கினாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியலைங்க. எதுக்குன்னு கேட்டால் சும்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்க, சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சுங்க. இந்த டைரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து பார்த்த உடனே வாங்கிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக கொடுத்து வச்சுருக்காங்க. மேலெல்லாம் வந்து ஒரு மாதிரி லிக்விட் மாதிரி வச்சு அதுக்குள்ளே வந்து ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி சூப்பராக இருக்குங்க. இந்த டைரி பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. நம்மளுக்கே வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. பசங்களுக்கு சொல்லவா வேணும், பார்த்த உடனே கேட்பாங்க கண்டிப்பாக. சரி வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சுங்க. இந்த டைரி வந்து ஷேக் பண்ணால் தண்ணி வந்து ஷேக் ஆகிறது நல்லாவே தெரியுது. ஆனால் தூரத்துலேருந்து உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. இருங்க நான் கிட்டவே வச்சு காமிக்கிறேன். இதில் ஒரு லிக்விடு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கில்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த தண்ணியும் சமக்கியும் வந்து சேர்ந்து வந்து ஷேக் ஆகும்போது நல்லா ஜிகு ஜிகுன்னு அட்ராக்டிவாக இருக்குங்க. அதுவே வந்து பசங்க வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறாங்க. இந்த டைரியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கலர் கலர் பேப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீட்டிங்ஸ் கொடுக்குற மாதிரி பேஜஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. அஸ்மா வீட்டுக்கு வந்த அப்புறம் சொல்லிட்டு இருந்தா, அம்மா இதில் எழுதவே மனசு வர மாட்டேங்குமா அப்படின்னு. அதை அங்கேயே சொல்லிட்டு இருந்தா அப்படியே வச்சுட்டு வந்துட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். அது அப்படியெல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து கிறுக்கி தள்ளிடுவாங்க. அது வேறு விஷயம். சரி வாங்க இப்போ வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் பார்க்கலாம். போன முறை பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் வந்து நான் ஆன்லைனில் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. இந்த முறை பார்த்தீங்கன்னா நான் ஸ்டீலில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டீலில் தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே சைஸ் ஒரே மாடல் தான் வாங்கியிருந்தேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு ஒன்று வருது. அது வந்து சைட் டிஷ் வந்து வச்சுக்கலாம். ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும். அதனால ஒரு பாக்ஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். குழம்புக்கு வந்து தனியாக பாக்ஸ் வந்து வாங்கலை. குழம்பு வந்து தனியாக வந்து டிஃபனில் போட்டு கொடுத்தா அது ஊற்றும் போது வந்து கீழெல்லாம் வந்து கொட்டிடுவாங்க. அதனாலே நான் பாதி மிக்ஸ் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருவேன். இந்த குட்டி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சைட் டிஷ்க்கு தான் வாங்கியிருந்தேன். முட்டை ஏதாவது கொடுத்து அனுப்பணும்னா இதில் கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அப்படி இல்லைனாலும் இது வந்து ஸ்நாக்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு என்ன வேணுமோ அப்படி வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரயான் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கடைக்கு போனால் அவன் கண்ணில் ஏதாவது ஒரு டாய்ஸ் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். அந்த மாதிரி வந்து ஒரு குதிரை வண்டி வந்து அவன் கண்ணில் வந்து பட்டுடுச்சு. சரிம்மா அதுதானே வேணும், அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சமாளித்து கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. அங்கேயே ஒரு ட்ரெயின் ஒன்று பார்த்துட்டான், அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கன் வந்து கிடச்சிச்சுங்க. இந்த கன் வாங்கிக்கிறியா அப்படின்னு கேட்டால் சரின்னு சொல்லிட்டான். கன்னுன்னா அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கன்னில் பார்த்தீங்கன்னா லைட் வேறு இருக்குது. இந்த லைட்டை வச்சு நான் திருடனை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீ இந்த கன்லேயே விளையாடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தாச்சுங்க.
இவ்வளோ பொருள் வாங்கியும் இன்னுமே பேலன்ஸ் இருக்குங்க. லஞ்ச் டவல், வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வாங்கணும். அதெல்லாம் உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.